இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்குது. நம்ம எப்பயுமே ஹோட்டலில் வாங்கி கொடுக்க முடியாது. அதனால் நம்ம வீட்டிலையே சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். ஒரு 80% அந்த டேஸ்ட் கிடைக்கும். இது செய்கிறதுக்கு நான் 1.25 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை 1/4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். 7 கப் தண்ணி ஊற்றி 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை இது கூட சேர்த்துடலாம். 4-5 நிமிஷம் வெந்தால் போதும். நீங்கள் எடுத்து தொட்டு பாருங்கள், ஒரு 3/4 பாகம் வெந்தால் போதும். எடுத்துட்டு வடிகட்டி வச்சுருங்க. இப்போது 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு 1 டேபிள் ஸ்பூனும் ஒரே 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் சேர்த்துருக்குறோம். இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன், அதில் இருக்கிற வெங்காயத்தை மட்டும் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். எல்லாமே ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். சின்னதாக இருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். பீன்ஸு, கேரட்டு, கேபேஜு, அதுக்கப்புறம் கேப்சிகம், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வதக்கிடலாம். இது கூட 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான க்ரீன் பீஸ் சேர்த்துருக்குறோம். இது கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹோட்டலில் நல்ல ஹை ஃப்ளேமில் அஜினோமோட்டோலாம் சேர்ப்பாங்க. அதனால் அந்த டேஸ்ட் வரலைனாலும் ஓரளவுக்கு நம்ம கொண்டு வரலாம். இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற சாதத்தை இது கூட சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷமாவது நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் fried rice டேஸ்ட்டு வரும். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸும் 1/2 டீஸ்பூன் பெப்பர் பொடியும் சேர்த்துருக்கிறேன். ஒயிட் பெப்பர் இருந்தால் அது சேர்த்துக்கலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துருக்கிறேன். Veg fried rice ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட லாஸ்ட்டாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்தா தான் அந்த டேஸ்ட்டு வரும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த Veg fried rice லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து அனுப்பலாம். சாஸ் வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.